ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ் திடீர்னு போட்டிருக்கேன். தேனியில் செம்மையாக மழை பெய்யுது. யார் ஃபஸ்ட்டு வரீங்கன்னு பார்ப்போம். யாருமே இன்னும் வரலையே. கொடுங்க உள்ள ஃபோனை. இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு லைவ் போட முடியல. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. யார் அது ரெண்டு பேர்? அப்படியே லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் லைக் பண்ணலை. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின் கேட்கணும்னா கேளுங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. டெய்லி லைவ் போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் போடவே முடியல. என்ன வந்தவங்க திரும்ப போயிட்டீங்க. ஆமாம், இன்னும் ஒருத்தரும் கமெண்டும் பண்ணலையே. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி தேனியில் செம்ம மழை பெஞ்சிச்சு. அப்படியே பயங்கரமாக இடியெல்லாம் இடிச்சு. எப்படி இருந்துச்சு? என்ன வேட்டு வெடிக்கிற மாதிரி அப்படியே ஜன்னலுக்குள்ளேருந்து அப்படியே வெளியில் லைட் மாதிரி அடிச்சிச்சு. அந்த சத்தத்தை கேட்டு தம்பியே எந்திரிச்சிட்டியான். ஜன்னல் கிண்ணல் எல்லாத்தையும் ஃபுல்லாக கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஃபோன்லாம் இல்லை இங்கே. ஃபோன் இங்கே இல்லைல்ல. ஃபோன் இல்லை. நம்மளை ஒருத்தரும் லைவ் போட விட மாட்டாங்க. இன்னும் யாரையும் காணோம். இருக்கீங்களா இல்லையா? நீ பேசுறது கேட்கும் வர்ஷினி. ஆமாம், இந்த ரெண்டு பேரை வச்சு ஒரு லைவும் போட முடியல. பக்கத்தில் உட்காந்துட்டு அஸ்கி வயசில் பேசிக்கிட்டே இருக்காங்க. வாவ், 7 பேர். 7 பேரில் ஒருத்தர் கூட லைக் பண்ணவே இல்லை.
நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, வெளியே போங்க, நானே பேசிக்கிறேன் போங்க. சுரேஷ் அஸ்வின் சகோதரி டிவியில் கண்ணாடி நல்லா இருக்கு, ஒரு டைம் போட்டு காமிங்க. டிபி இல்லையா அதுவா? அந்த கண்ணாடியை போய் நான் இப்போ எங்கே தேட? அந்த கண்ணாடி எடுத்தா நம்ம வீரபாண்டியில் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த கண்ணாடி நல்லா இருக்கும். கம்பெனியில் ஃபோட்டோ வச்சுருந்தேன்ல, கணேஷ் மாமா தம்பி எல்லாரும் இருக்கிற மாதிரி. நீ உனக்கு தான் எட்டும் போ, நீ அதை கபோர்டு தர சொல்கிறேன்.
எங்க இருக்கு?
நீ உனக்கு எட்டாது, நீ இங்கிட்டு வா. அந்த தம்பி பவுடர் டப்பா இருக்குவாரு, நீ இங்கிட்டு வா. வருது ஜெசிகா, பவுடர் டப்பா இருக்கா? அதுக்கு அடியில் பாரு, கண்ணாடியாக இருக்கா?
ஆமா.
அதுக்குள்ளே பாரு, கண்ணாடி இருக்கும். இன்னொன்று பாரு, அத்தையோடது இருக்கும்.
ஆமா இருக்குல்ல.
மூணையுமே நான் உள்ளதை எடுத்து வச்சிருந்தேன். சாயரிசோடதெல்லாம் வேண்டாம்,
இந்த இருக்கு.
கணேஷ் மாமாவோடதை வச்சிருவாங்க. இதை மட்டும் தான் கண்ணாடி போட்டு காட்ட சொன்ன தம்பிக்காண்டி போட்டுட்டேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ.
ம், அவ்வளோ தம்பி, எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது பார்க்குறதுக்கு. போட்டாச்சு, எப்படி இருக்கு? பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏ ப்ரோ, அந்த குழந்தையோட நோஸ் அண்டு மவுத் கவர் பண்ணி ப்ரீத் சேலஞ்ச் ப்ளீஸ்.
குழந்தையோட மனசு.
எந்த குழந்தையோட நோஸ்?
எந்த குழந்தை? யாரு?
ஹாய் அக்கா, ஏசுதாஸ் லைக், நன்றி சகோதரி, ரொம்ப அழகாக இருக்குது, போடுங்க.
காய்கறி இருக்கிற குழந்தை.
வேணாம்ப்பா, அதை பார்த்தாச்சு, எனக்கே வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, புதுசாக இருக்குது, அதனால் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீங்கள் கேட்டீங்கன்றனால போட்டு காமிச்சேன். உங்கள் குட்டி தம்பிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஸோ அதனால் அதெல்லாம் பண்ண முடியாது. அவன் வந்து வெளியே அவங்க அப்பா கூட சேர்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கார், அவங்க அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். நானும் என்னோடய நாத்தனார் பசங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டு இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பிள்ளைகதே ரொம்ப அத்தை வாட்ச் ஹவர்ஸ் வரணும்னா வாங்கத்த லைவ் போட லைவ் போடன்னு சொல்லி என்னை ஒரு 100 வாட்டி கேட்டாங்க. சரி இன்றைக்கி என்னதே ஆனால் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபஸ்ட்டு அந்த 20 செகண்ட் அந்த சேலஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. அது பண்ண முடியுமா? எங்கே காணும் அவங்களையும். அந்த குழந்தையோட நோஸ் வந்து மவுத்தை கவர் பண்ணி ப்ரீத் ஹோல்ட் சேலஞ்ச் ப்ளீஸ். இந்த ரிஸ்க்லாம் நாங்கள் எடுக்கல தம்பி, வேண்டாம்.
கண்ணன் விஜய் ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. தம்பி தம்பி வேற ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா செய்யலாம். இதை போய் கேட்டால் நான் வேணால் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்படியே கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கேன். ஐயோ முடியல முடியல, சாரி, மன்னித்து விடுங்கள். இந்த பிள்ளைங்க வேற கதவை திறந்து திறந்து போய்கிட்டு இருக்காங்க. என்ன சுட்டி டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கு? ஏய் நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன், போங்க. இப்போதான் சொல்லிட்டு வந்தேன், அவங்களே வராங்க. No another person nose and mouth cover. வேணாம் தம்பி. கண்ணன் விஜய் அக்கா சாப்பிட்டாச்சா? இல்லை இன்னும் சாப்பிடல, இனிமேலே சாப்பிடணும். இன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் என்ன குழம்பு? கருவாட்டு குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்க்குள்ளே போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமாக எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. அதுக்கு நீங்கள் டெய்லி லைவ் போட்டால் அக்கா ஜஸ்ட் 10 செகண்ட் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கே முடியலப்பா சாமி, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க. இனிமேல் தான். ஓகே தம்பி, வேகமாக சாப்பிடுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது கொஷின் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வீரபாண்டி திருவிழா சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. தேனியில் இருக்கிறவங்களாம் அவங்க திருவிழாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், நெக்ஸ்ட் இயர் எப்படா வரும் அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. யார் யாரெல்லாம் தேனிக்கு வீரபாண்டி திருவிழாவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் 2 வாட்டி, நான் 3 வாட்டி போயிட்டு வந்துட்டேன். இல்லை இல்லை, 3 வாட்டி தான் போனோம். மொதல் நாள் நைட்டு நாங்கள் உள்ளக்க வரைக்கும் போகலை, அப்படியே திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம், போகலை. அக்கா திருச்செந்தூர் கோவிலுக்கு போனீங்களா? இல்லை போகலை. போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் இப்போ போகல, போகணும். வெளியே சாயஸ் வந்து ஹைடி பார்த்துக்கிட்டு இருக்காரு, சுட்டி டிவியில் ஹைடி. புதுசாக யாராவது நம்மளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இதில் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த சேலஞ்சு அக்செப்ட் பண்ண. Silambarasan, hi sister. Hi. Car drive lover, hi. Smile smile. ஏ, அந்த சேலஞ்சு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது அப்புறமா வேணால் ட்ரை பண்ணுறான். இவங்க வேற அஸ்கி வாய்ஸில் பேசி நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. ஹைடி இடைவேளைக்கு பிறகு போட்டாங்க. விளம்பரம் போட்டோடனே சார் இப்போ எந்திரிச்சு வருவார். என்ன யாரையும் காணோம்? ஐயே அப்பா, இந்த பையனை விடாமல் கேட்டுக்கிட்டே இந்த சேலஞ்சை பண்ணி, அதை தான் நான் ஒரு தடவை பண்ணி காமிச்சேன். என்னாலே பண்ண முடியல. அப்படியே பண்ண நான் அவ்வளோதான், போக வேண்டியதே பரலோகத்துக்கு. வேற ஏதாவது ஒரு சேலஞ்சு சொல்லு தம்பி. நீ ஏன் செஞ்சு பார்க்காத, சும்மா இரு. லைக் பண்ணிட்டு பாருங்களேன். யாரும் லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணால் இங்கே இந்த சைடு லைக் பண்ண சொல்லலை, நிஜமான லைக் அங்கே இருக்குது. பக்கத்தில் ஹார்ட்டின் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க யாரோ, யாருன்னு தெரியல.
என்ன அடுத்து யாரும் ஒன்றும் கொஸ்டின் கேட்கவே இல்லை. இருக்கீங்களா இல்லையா? முத்துசாமி ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டு டின்னர் முடிஞ்சிருச்சா? தேனி எங்கள் ஊர்லலாம் பயங்கரமான மழை. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சிச்சான்னு சொல்லி சொல்லுங்கள். இடியுடன் கூடிய கனமழை தேனியில். இந்த வாட்ச் ஹவர்ஸ் என்றைக்கு நான் இன்க்ரீஸ் பண்ணேன்? இந்த லைவ் போடுறதே எனக்கு. பிரகாஷ் ஹாய் தலை, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் தலை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹரிசா. எப்படி சொல்கிற? என்ன காணோம் யாரையும்? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பக்கத்தில் யார்? மை நாத்தனார் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. லைவ் போட சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. இத்த எப்படியாவது நம்ம எனக்கு லீவ் முடிஞ்சு நான் போகுக்குள்ளேயும் நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் த அப்படின்னு சொல்லி என்னைய விட இவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நாத்தனார் பொண்ணுங்க ரெண்டு பேரும். நீ தேர்டு, இந்த ஒரு பிள்ளை வந்து தேர்டு போகுது, ஃபோர்த்து போகுது, இன்னொன்று வந்து செவன்த்து போகுது. கரெக்ட் தானே? பார்க்குறவங்க ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களை மாதிரி ஒரு குட்டி குட்டி யூடியூபர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வந்து ஏன் மோஸ்ட்லி போடுறாங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் மோஸ்ட்லி வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ ப்ளீஸ் யார் லைவ் போட்டாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போலாம் நல்லா யார் லைவ் போட்டாலும் அவங்க லைவ் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி, நம்ம பார்க்குறனால அவங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குல்ல, அதனால் வந்து பார்ப்பேன். டெய்லி லைவ் போடணும்னு நினைப்பேன், என்னால் போடவே முடியல. அதுக்கான டைமும் என்னால் ஒதுக்கவும் முடியல. இருக்காங்க, வர்றாங்க போகிறாங்க, வர்றாங்க போகிறாங்க. ஹைடி தொடர்கிறது போட்டாங்க. அங்கே குட்டி டிவி ஓடுதுல.
ஆ, ஐயோ. நீ போலி வச்சுட்டு இருக்கேன். யாருன்னு தெரியல, ஏதோ ஒரு குரல் வச்சு நினைக்கிறேன். ஜாடி போடுறீங்களான்னா என்னது? அந்த மாதிரிலாம் பேட் கமெண்ட் வரும். அப்போ வந்து நம்ம வந்து அதை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவோம். Hi hi. எதுக்கு வச்சிருச்சு கிடக்க? அது என்னமோ ஒரு வார்த்தை, எனக்கு அது புரியல, வார்த்தையே தெரியல எனக்கு முதல்ல. ஆஹா, அது திரும்ப அவங்க அதை பார்க்க முடியாது. அவங்க அதை இது பண்ணிட்டு. அப்படியே லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம், பேய் மாதிரி இருக்கா? எங்கே எங்கே இது? உங்கள் கூட சேர்ந்தாலே எனக்கு பேன் வரும், எல்லாம் வரும்ல. அன்னைக்கு அப்போ இருக்கா? சீப்பு வச்சு இருக்கணும்ல. லைவ் போட்டால் சில பலர் வந்து பேட் கமெண்ட் வேறு பண்ணுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க வீட்லேயும் வந்து தங்கச்சி, அக்கா இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு தெரியல. எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக அந்த மாதிரிலாம் வந்ததில்லை. அப்படியே வந்தாலும் அதை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். ஒரு நாலஞ்சு கமெண்ட் அந்த மாதிரி வந்திருக்கும் லைவில். வீடியோஸில் எதுலேயும் அந்த மாதிரி வந்ததில்லை. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பயந்துட்டு போயிடுவோம்னு நினச்சி பண்ணுறது. என்ன யாராச்சும் இருக்கீங்களா இல்லையா? ஒன்றும் பேச மாட்டேறீங்க, கம்முன்னு இருக்கீங்க. நானாக என் மூஞ்சி எப்படியே பார்த்துக்கிட்டே உட்கார்றதா? நைட்டுக்கு என்ன செய்கிறது? குழம்பு இருக்குது, போய் தோசை மட்டும் ஊற்றிக்கலாம். சாப்பாடு கொஞ்சோண்டு இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இவங்க ரெண்டு பேரும் தோசை சாப்பிட்டாங்களாம். ம், எதுக்கு? வேணாம் வேணாம், அம்மா ஃபோனு வேணாம், ஆட்டுக்குட்டி ஃபோனு வேணாம், உட்காருங்க.
மெசேஜ் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு போல். மெசேஜவே காணோமே பாரு. ஜிமிஜிக்கா ஜிமிஜிக்கா ஜிமிஜிக்கா. கணேஷ் மாமா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு அந்த இது பாத்திரத்தை கொண்டு கிளம்பிட்டாரா என்னன்னு பார்த்துட்டு அந்த பாத்திரத்தை கொண்டு போய் கொடுக்கணும்ல, ஞாபகப்படுத்துனாங்க காயத்ரி அத்தைன்னு சொல்லிட்டு வா டக்குன்னு. கதவை டக்குன்னு சாத்து. என்னடா கேக்குடா?
வேலை முடிஞ்சாடா?
நீ வாட்டுக்கு போ, உனக்கு தெரியாது போ.
கார்த்தி வந்துட்டு கூப்பிடுறா.
ஆமாண்டா.
சரி சரி வா, சீக்கிரம் வந்துட்டு கூப்பிடு.
சாயிடுச்சு, கதவு பூட்டி தானே இருக்கு.
ம்.
என்ன யாரையுமே கமெண்ட் பண்ணவே இல்லை, காணோம். இருக்கீங்களா இல்லையா? ஒரு சில நேரம் லாஸ்ட் லைவ்ல வந்து எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ கீழே வந்து நிறைய பேர் லைவ்ல கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீ வந்து கமெண்ட் இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி தான் நான் இன்னொருத்தவங்களோட லைவ்ல பார்க்கும்போது அவங்க கீழே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எதுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை. ஒருவேளை வந்து அவங்களுக்கு வியூ ஆகலையோ என்னமோ. இப்போ அதே ப்ராப்ளம் தான் இப்போ எனக்கும் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். யாரும் பார்த்துட்டு எதுவும் நினைக்காதீங்க. எனக்கு மெசேஜ் நீங்கள் பண்ணியிருந்து எனக்கு வரல அப்படின்னா சாரி, எனக்கு இதே வரல. என்ன காணோம், யாரையும் காணோம். ஏதாவது கொஸ்டின் கேளுங்கள். என்னாச்சுன்னு தெரியலை. மெசேஜ் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சான்னு வேறு தெரியலை எனக்கு. எனக்கு வந்து ஒரு மெசேஜுமே வந்து வியூ ஆகவே இல்லை, அப்படியே நிற்கிது.
சரி, ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கிடுவோமா? வேண்டாமா? எனக்கு மெசேஜ் அவங்க பண்ணுறது தெரிய மாட்டேங்குதுல. அவங்க பண்ணுறாங்களா பண்ணலையான்னு தெரிய மாட்டேங்குது. யாராச்சும் கமெண்ட் பண்ணி நான் ரிப்ளை பண்ணலைன்னா மன்னித்து விடுங்கள். சரி, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு லைவ் போட்டுக்குருவோம். யாரையும் காணோம். சரி, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நம்ம அத்தை லைவ் முடிச்சுக்கலாம்னு சொல்லுங்க, அப்போதே நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம். நிஜமாலே நான் லைவ் முடிக்கவே போகிறேன். நம்ம லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுறது எனக்கு காட்ட மாட்டேங்குது. பண்ணுறீங்களா பண்ணலையான்னு தெரியல. பண்ணுறது எனக்கு காட்டவே இல்லை, அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது. பண்ணியிருந்து நான் ரிப்ளை பண்ணலைன்னா சாரி. நம்ம நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க. அப்புறம் வந்து வீரபாண்டி திருவிழா வீடியோஸ் வந்து நான் இன்னும் எடிட்டிங் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. திருவிழாவே முடிஞ்சிருச்சு, ஆனால் இன்னும் நான் போடாமல் இருக்கேன். போட்டுட்டு அப்லோடு பண்ணுறேன். அதுக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல மீட் பண்ணலாம். டாட்டா, பை பை. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.